ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவருளால் கால ரகசிய பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து மால்யபட்சத்தோட சஷ்டி தர்ப்பணம் முறைகள், அது என்ன காலாம்சங்கள் கூடியிருக்கு அப்படின்ட்டு. அதில் குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா இந்த மால்யபட்சத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதியுமே ஒவ்வொரு விசேஷமான திருநாமம் உடையது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதில் வந்து இந்த மால்யத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி, அதாவது குரோதி ஆண்டோட புரட்டாசி மாதம் தேய்பிறை சஷ்டியானது கபிலா சஷ்டி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. கூடுதலாக நீங்கள் பஞ்சாங்கங்களில் பார்த்தீங்கன்னா இந்த சந்திர சஷ்டி, சோம சஷ்டி அப்படின்ட்டு கூட போட்டிருப்பாங்க. ஸோ இதில் தர்ப்பணம் எப்படி பண்ணலாம், இந்த கால அம்சங்கள் எப்படி இருக்குது, நம்ம தர்ப்பணத்தோட அந்த வீரியங்கள் எப்படி வந்து அதிகப்படுத்திக்கலாம் அப்படின்ற சில விஷயங்கள், சில குறிப்புகள் குருவர்களால். அதில் பார்த்துட்டிங்கன்னா அந்த மால்ய பட்சத்தில் பொதுவாகவே மால்ய பட்சத்தில் சில நாட்கள்லையாவது, இல்லை தினப்படி பண்ணாலும் சரி தான், இல்லை குறிப்பிட்ட சில நாட்களில் பசும் தயிர் அதை வந்து நம்ம தீர்த்தம் இருக்கு இல்லையா, மால்ய நம்ம தர்ப்பணம் பண்ணுறச்சே தீர்த்தம் கொண்டு தானே தர்ப்பணம் கொடுக்குறோம், அந்த தீர்த்தத்தில் வந்து கலந்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து வாத்தியார் குறிப்பிட்டிருக்காரு. பொதுவாகவே மால்ய பட்சத்தில் இந்த மாதிரி வந்து பசுந்தயிர் வந்து பசுந்தயிர் தான் முக்கியம். அந்த தயிரை வந்து கொஞ்சம் ரொம்ப நிறைய சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறதுக்கு இடையூறாக இருக்குமா, அதையும் பார்த்துங்க. ஓரளவுக்கு அந்த தயிர் இருக்கும் வண்ணம் அந்த தீர்த்தத்தில் வந்து தயிரை சேர்த்துக்கிறது நல்லது. அப்படி தயிர் சேர்ந்த அந்த தீர்த்தத்தை கொண்டு தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப உத்தமம். இது மால்யபட்சத்தில் எப்போ வேணால் பண்ணலாமே, அது ஏன் நீ இந்த சஷ்டிக்கு எடுத்துகிட்டு வந்து சேர்க்குற அப்படின்ட்டு யோசிக்கலாம். இந்த சஷ்டி ஆனது இந்த மால்யபட்சத்தோட தேய்பிறை புரட்டாசி மாதத்தோட இந்த தேய்பிறை சஷ்டி எப்படி என்ன காலாம்சம் கூடி இருக்குது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அன்னைக்கு கிழமைநாதர் சந்திர பகவான், ஏன்னா திங்கக்கிழமை வந்திருக்கு ஃபஸ்ட்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு ஒன்று என்னென்னா, அந்த அதிபதி கிழமைநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த சந்திர பகவான் வந்து உச்ச ராசியில் இருக்கிறாரு. அவரோட உச்ச ராசி உச்ச வீட்டில் அவரோட திருநக்ஷத்திரம் தான் ரோகிணி திருநக்ஷத்திரத்திலேயே சுவாமி வந்து சஞ்சாரம் பண்ணுவார். ஸோ அதனால் ஒட்டுமொத்தமாக சந்திர பகவான் அதீத வலிமையான ஒரு காலமாக அது இருப்பது ஒரு காரணம். ப்ளஸ் கூடுதலாக இன்னொரு விஷயம் ஒன்று உண்டு, கரணத்தில் வனிசை அப்படின்ற ஒரு கரணம் இருக்குது. இந்த கரணத்தை வாத்தியார் எப்படி குறிப்பிட்டு சொல்கிறாருன்னா, அந்த திங்கட்கிழமை வனிசை அப்படி சேர்ந்து வரும் காலங்கள்லேயே பொதுவாகவே வெண்மை நிறமான ஆடைகளையே அணிவது, வெண்மை நிறமான பூக்களை கொண்டு சுவாமி வந்து பூஜிக்கிறது, வெண்மை நிறமான உணவுகளை தானம் பண்ணுறது, இப்படி பண்ணுறது வந்து மன தூய்மைக்கு ஒரு வழி கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் வனிசை அப்படின்ற ஒரு கரணமும் நமக்கு வந்து கூடுதலாக வந்து ஒரு பலனை வந்து நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். ஸோ அதனால தான் தயிரை வந்து அங்கே மீன் பண்ணுறோம். இதில் கூடுதலாக இன்னொரு விஷயத்தையும் நம்ம ஆட் பண்ணலாம். அது வாய்ப்பு இருக்க அடியார்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் வந்து பாத ரட்சை என்று சொல்லக்கூடிய, அதாவது இந்த கட்டையில் வந்து மத மர பாதங்கள் இருக்கும், பார்த்துருப்பீங்கன்னா இந்த பெரியவங்கெல்லாம் அந்த காலத்தில் வந்து இந்த கட்டையால், ஆனால் செருப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அது கட்டையிலேயே இருக்கும். அந்த மாதிரி பாத ரட்சைகள் உத்தமமான பெரியவங்க குருமார்கள் இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக ஏதேனும் ஒரு பாத ரட்சை யூஸ் பண்ணாதது, நம்ம யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது, அந்த மாதிரி பாத ரட்சைகள் ஏதேனும் இருப்பின் அதை சாட்சியாக கொண்டு தர்ப்பணம் பண்ணலாம். ஏன் அப்படின்னா அந்த பாத ரட்சையை வந்து நம்ம முருகப்பெருமானோட பாத ரட்சையாகவே பாவனை பண்ணி அதன் சாட்சியாகவும் தர்ப்பணம் பண்ணலாம். இது என்ன அப்படின்னா, அது ரெண்டாயிரத்தி ஒன்று அக்டோபர் மாதம் அந்த இதழில் வந்து இதோட விஷயங்கள் வந்து இருக்குது. இந்த மாதிரி சோம சஷ்டி வரச்சே சந்திர பகவானுக்கே விசேஷமான சாப விமோச்சனம் தந்த ஒரு பூஜை தான் இந்த பாதரட்சை பூஜை. அது மட்டும் இல்லை, அந்த சந்திராஷ்டமம் என்று சொல்லக்கூடிய அந்த மனம் வேதனை அடையக்கூடிய நாட்களோட விளைவுகளை தணிக்கக்கூடிய பூஜையும் அது ஆகுது. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து இந்த கசகசாமிருதா அப்படின்ற ஒரு விசேஷமான தேவி, அவங்களோட அவங்கள நாம் அவங்களுக்கு அர்க்கியம் கொடுக்கறது ரொம்ப முக்கியம் இந்த தர்ப்பண நாட்களில். ப்ளஸ் வந்து அதுக்குரிய அந்த கசகசா சேர்ந்த அல்வா அந்த மாதிரி பொருட்களை தானம் பண்ணுறது, அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு அக்டோபர் அந்த புத்தகத்தில் இதெல்லாம் ஏன் இப்படி ரெஃபரன்ஸை கொடுத்துட்றோன்னா நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குங்க. அது ஒரு அரை மணி நேரமாக பேசிகிட்டே இருந்தாச்சுன்னா ரொம்ப வெறுப்பாயிடும் உங்களுக்கு கேட்டுகிட்டே இருக்கிறதுக்கு. ஸோ அதனால் இந்த ரெஃபரன்ஸை நீங்கள் பார்த்துங்க. இதெல்லாம் இந்த மால்யத்தில் வரக்கூடிய ஒரு கூடுதல் சிறப்பான ஒரு விஷயங்கள். அதே மாதிரி இந்த கபிலா சஷ்டின்றதுனால என்னென்னா இது விசேஷம், ரொம்ப விசேஷம். ஏன்னா பகுத்தறிவு கதிர்கள் வந்து பரவெளியில் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களில் இந்த கபிலா சஷ்டி ஒன்று. அதில் வந்து தானம் வந்து இம்பார்ட்டன்ட் பார்த்துட்டிங்கன்னா அந்த சப்போட்டா, மாதுளை, ஆப்பிள் அண்டு இந்த கருணைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு இந்த போன்ற உணவு வகைகள்லாம் தானம் பண்ணுறது. ப்ளஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அந்த முருகப்பெருமானோட வாகனமாக மயில் இருக்கார் இருக்கிறாரு. அந்த மயில் அமர்ந்த முருகன் இருக்கும் கோ காட்சியில் அந்த கோலத்தில் சுவாமியோட அந்த இடது பக்கம் தலை இருக்கிற மாதிரி அந்த மயில் இருப்பது வச்சிங்களா ரொம்ப விசேஷம். அந்த முருகப்பெருமானுக்கு வந்து ஏதேனும் விசேஷமான பூஜைகள் இதெல்லாம் பண்ணுறது வந்து இந்த பகைமையால் சிதறி இருக்கக்கூடிய பெற்றோர்கள், பிள்ளைகள் இவங்கெல்லாம் ஒன்றுபடுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்புகள் ஒன்று உண்டு. ஸோ அதையும் நீங்கள் வாய்ப்பு எப்படி இருக்குன்ட்டு பார்த்துங்க. நிறைய பொதுவாகவே சஷ்டின்னா என்னென்னா பகைகளை வந்து களையக்கூடிய ஒரு விசேஷமான சக்திகள் உடையது தான் இந்த சஷ்டி. ஏன்னா ஆறுன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, காலபுருஷ தத்துவத்திலே வந்துட்டிங்கன்னா பகை, வம்பு, வழக்கு, இது தான் அந்த ஆறாம் இடம் குறிக்கிறது. அந்த ஆறாம் இடத்தோட தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு விசேஷமான சக்தி இந்த சஷ்டி திதிக்கு எப்பொழுதுமே உண்டு. ஸோ அதை பார்த்துங்க.
எல்லாத்த விட ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம் இந்த மால்யத்தில் ஒரு முக்கியம் அப்படி பார்த்தாச்சுன்னா, அதாவது வந்து கதையோட முக்கிய கட்டத்துக்கே வரோம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க பாருங்களேன். அப்படி பார்த்தா மத்தியாஷ்டமி தான் ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம் அது. இருந்தாலும் ஏன் இப்பயே சஷ்டிக்கே கொண்டு வரோம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே இந்த மால்யம் ஆரம்பிக்கும் காலத்திலேயே கிரகங்களோட நிலவரம்லாம் இந்த மால்யத்தில் எப்படி இருக்குது, எப்படியெல்லாம் நமக்கு அனுகிரகம் பண்ணணும், குறிப்பாக அந்த சூரிய பகவான் கேது பகவானும் சேர்க்கை இதெல்லாம் பார்த்துருந்தோம் இல்லையா. அதன்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த மால்யத்தோட நாயகர் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய, அதாவது வந்து இந்த பிரம்மோற்சவம், பிதர்களோட பிரம்மோற்சவ நாயகர் மூர்த்தி அப்படின்ட்டு சொல்லக்கூடிய பெருமாள், அவருக்கு உரிய அந்த பெருமாள்ன்ட்டே சொல்லுவாங்க அந்த புத பகவானை. ஸோ அவர் வந்து நாளைக்கு வந்து அவரோட உச்ச வீட்டில் வரார். அதாவது ஆல்ரெடி வந்து சூரியன் பகவான் கேது பகவான் இணைந்திருந்து இந்த மால்யத்தை சிறப்பித்து செய்திருக்கக்கூடிய இந்த காலத்தில் இந்த நாயகர், மால்யத்தோட நாயகரான புத பகவான் தன்னோட உச்ச வீட்டுக்குள்ளே வந்துடுறாரு. ஸோ அப்போது இனி வ வரக்கூடிய எல்லா திதிகளையுமே வந்து இன்னும் மகத்துவமாக நம்ம பண்ணக்கூடிய அந்த தர்ப்பணாதி பூஜைகள், நம்ம பிதர்களை அடைஞ்சி அவங்க செய்யக்கூடிய அந்த பித் ஸ்ரீமன் நாராயணமூர்த்திக்கு அவங்க செய்யக்கூடிய அந்த பூஜைகள் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதனால் காக்கும் கடவுள் தானே பெருமாள். ஸோ அதனால் அவர் எப்படி நம்மளை கைவிட்டுருவார்? அதனால் பிதர்கள் மூலியமாக பலவிதமான அனுக்கிரகங்களை சுவாமி வந்து நமக்கு பண்ணுவார். அவரும் நேரடியாக பண்ணுவார். குருவர்களால் இப்படி எல்லாம் எல்லாமே நமக்கு கிடைப்பதற்கு ஒரு அற்புதமான காலம் இனி வரக்கூடிய காலம் மால்யத்தில் இருக்குது. அதனால் இது எல்லாருமே வந்து தெரிஞ்சுட்டு பயன்படுத்திக்கங்க குருவர்களால். ஓம்.